அவர்களே, பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலையிலிருந்து இந்த அரங்கில் மிக சுறுசுறுப்பாக பெரிய கூட்டம் நடந்து, அந்த கூட்டத்தை அவசர அவசரமாக நம்முடைய பொருளாளர்களுடைய முயற்சியில் முடித்து இந்த கூட்டத்திற்கு வழிவகுத்து, ஆகினால் இந்த கூட்டம் சற்று குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறது. ஆனாலும் இங்கே அமர்ந்திருக்கிறவர்கள் அனைவரும் அறிவா அறிவார்ந்த பெருமக்கள். சிறிய கூட்டம், ஆனால் மிக சீரிய கூட்டம் இது. இதில் முக்கியமான தலைப்பை பற்றி இதற்கு முன்பு ஒரு முறை நம்முடைய தோழர் வாஞ்சிநாதன் அவர்களை வரவழைத்து இதே தலைப்பில் என்று நினைக்கிறேன் பேசுவதற்கு. அப்போதும் இது அரங்கு கிடைக்காத, அவர் கொடுத்த தேதியில் நமக்கு அரங்கு இல்லாத நேரத்தில் அது தள்ளி போய்விட்டது. இந்த தேதியில் நான் வருகிறேன் என்று சொன்னவுடன் அந்த தேதியில் நாம் வைத்தாக வேண்டும், இதை விடக்கூடாது என்ற எண்ணத்தில் இந்த தேதியை கேட்ட பிறகு நம்முடைய ஐயா குமரேசன் அவர்கள் மிகுந்த யோசனைக்கு பிறகு இடமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாம் போயிட்டு ராதாமன்றத்தில் வைக்க முடியாது, அது வந்து இரண்டாயிரம் பேர் உட்கார்ற இடத்துல. ஸோ இந்த இடம் எப்படியும் நம்ம நடத்திடலாம்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறோம். வந்திருக்கின்ற அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொது சிவில் சட்டம் என்று நான் எப்படி இதை பார்க்கிறேன் என்று சொன்னால், கிரிமினலுக்கு பொது சட்டம் இருக்கிறது. கிரிமினலுக்கு பொது சட்டம் மக்க thanks to மக்க மெக்காலே I think. நான் லா படித்தேன், அப்போ படிச்சதான் தியரி தான். ஸோ மெக்காலே கொண்டு வந்த அந்த கிரிமினல் சட்டம் பொதுவாக இருக்கிறது, irrespective of religion, irrespective of caste or creed. அது கொலை என்பது தண்டனை சட்டப்படி எல்லோருக்கும் பொதுவானதுதான். ஆனால் சிவில் ஏன் பொதுவானதாக இருக்கக்கூடாது என்று சில நண்பர்கள் இந்த கேள்வியை கேட்டு குழம்பி போய் கொண்டிருக்கிறார்கள். சிவில் சட்டம் என்பதை முதலில் நிறைய நண்பர்களுக்கு இந்த சிவில் சட்டம் எதை சார்ந்தது என்ற புரிதல் இல்லை. இது வந்து ஒரு பர்சனல் லாஸ். ஒவ்வொரு ச சமூகத்திற்கும் ஒரு ஒரு மதத்திற்குமான சட்டங்கள் இருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு மதத்தும் அவங்களுடைய அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்கள், பண்பாடு, இந்த வகையை அடிப்படையாக கொண்ட அந்த பர்சனல் லாஸ்ல நம்ம தலையிடக்கூடாது என்கின்ற சட்டமும் அரசியல் சட்டத்தில் ஷரத்தில் இருக்கிறது. அதை மீறி ஒரு பொது சிவில் சட்டம் வேண்டும் என்று பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை சொன்னார் என்று அம்பேத்கர் அம்பேத்கர் அவரை அம்பேத்கர் அவர்களை இப்பொழுது ஆலிங்கனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வெங்கடேசன் என்று ஒரு எழுத்தாளர், அவர் எழுத்தாளர்னு சொல்ல முடியாது, அவர் எழுதினார் ஒரு புத்தகம். அது என்ன புத்தகம் எழுதினார்னு சொன்னா, அது ஒரு குப்பை, நான் வாங்கி வாசிச்சுட்டேன். இந்துத்துவா அம்பேத்கர் அப்படின்னு வெங்கடேசன் அப்படின்னு ஒரு நண்பர், சென்னையை சேர்ந்தவர் தான், மயிலாப்பூர் சக்கம் பக்கம். ஆனால் அவர் மயிலாப்பூர் வாசி இல்லை, நான் சொல்கிற மயிலாப்பூர்காரர் இல்லை. அவர் அந்த புத்தகம் எழுதின உடனே அவருக்கு என்ன வெகுமதி தெரியுங்களா? He was made as a chairman of the National Safai Karamchari Commission.
ஓ, அந்த வெங்கடேசனா?
அந்த வெங்கடேசன் தான். So National Commission for Schedule Caste இருக்குது, National Commission for Backward Class இருக்குது. இதெல்லாம் சேர்மன் வந்து it is equivalent to status wise a cabinet rank wise cabinet மினிஸ்டருடைய rank. இந்த ஒரு புத்தகத்தை எழுதுனதுனால அவருக்கு நேஷனல் கரம்சாரி கமிஷனுடைய தலைவராக்கினாங்க மூணு வருஷம். அந்த மூன்று வருஷம் முடிந்த பிறகு நாங்கள் நான் சோசியல் ஜஸ்டிஸ் மானிட்டரிங் கமிட்டியில் நான் மெம்பராக இருக்கேன், ஐயா சுபவீ தலைமையில். இந்த ஒரு சப்ஜெக்ட் எங்களுக்கு உண்டு, இந்த கரம்சாரி விஷயம், மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்கை நம்ம வந்து ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற ஒரு மேண்டேட் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக பேசும்போது இப்போ நேஷனல் கமிஷன் ஒன்று இருக்குது, அது என்ன பண்ணியிருக்குன்னு ஒரு தடவை நம்ம வந்து சைட்டை ஓப்பன் பண்ணால் திரும்பவும் வெங்கடேசன் இருக்காரு.
ஆமா.
திரும்பவும் எப்படியா வெங்கடேசன் மூணு வருஷம் டென்யூர் தானேன்னு சொன்னால் ஒரு மூணு வருஷம் இடையில யாரையும் போடாமல் திரும்ப அவருக்கே கொடுத்துருக்காங்க. வேற புத்தகம் எழுதுறாரான்னு நான் பார்க்கல. இந்த ஒரு புத்தகத்துக்கு பாருங்க, ஒரே கல்லில் இரண்டு முறை மாங்காய் கிடைத்திருக்கிறவர் வெங்கடேசன். இரண்டாவது முறையாக அவர் கேபினட் அந்தஸ்துல தலைவராக இருக்கார். இது இந்த ஆட்சியில். இப்படி டாக்டர் அம்பேத்கர் அவர்களை ஆலிங்கனம் செய்து கொள்கிறார்கள். டாக்டர் அம்பேத்கர் அவர்களை தவறாக கோட் பண்ணி அவங்களுடைய அவங்களுக்கு சப்போர்ட்டா ஏதாவது எழுதுனாக்க கேபினட் ரேங்கே பொசிஷன் கிடைக்குது. அதுக்காக சொல்ல வரேன். ஸோ அப்படின்னா அம்பேத்கர் என்ன சொன்னாருன்னு தெரியாமலேயே இந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் அம்பேத்கர் என்ன பேசியிருக்காருன்னு நான் கொஞ்சம் பார்த்தேன், மத்தியானம் தான் பார்த்தேன், என்னென்ன பேசியிருக்காருன்னு பார்த்தா ரொம்ப சிறப்பாக ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. இது பர்சனல் லாஸ், நம்ம வந்து அரசு வந்து சட்டங்களை உருவாக்க முடியாது. அப்படி அரசு பர்சனல் லா கொண்டு வந்துச்சுன்னா there will be conflict. அது வந்து that will lead to பெரிய ஒரு கான்ட்ராவர்சி, கான்ஃப்ளிக்ட் கிரியேட் பண்ணும். அதை பண்ணக்கூடாது. பட் UNIFORM CIVIL Code வேணும், அது வந்து voluntarily should be accepted by people அப்படிங்கிறது அம்பேத்கர் அப்படிதான் பேசியிருக்காரு கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி.
இதை வேண்டும் இவனுக்கு தான் முன்னேறியும் பின்னாடியும் வெட்டிட்டு தான் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கான். இப்போ இப்போ வாட்ஸ்அப் மெசேஜில் பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு வாஞ்சிநாதன் ஏதாவது தோழர் ஏதாவது சொன்னாருன்னு சொன்னா ரெண்டு வாலையும் தலையும் வெட்டிட்டு வேற ஒன்று போட்டு இப்படிதான் அவர் பேசினான்னு போட்டுரும். அது போயிடும், ஒரு பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் போயிடும். அதை எப்படி கரெக்ட் பண்றது? நம்ம நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சிக்கலே அவனுடைய தவறான செய்திகளை கரெக்ட் பண்ணவே முடியல நம்மளால. ஏன்னா நம்ம விட அதிகமாக அவன் ஆட்கள் வச்சிருக்காங்க. நமக்கு அந்த மாதிரி பண்றது இல்லை. ஆளுகின்ற கட்சி கூட, நம்முடைய ஆளுகின்ற கட்சி கூட அந்த ஐடி விங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுக்கு நாம தான் எதிர்வினை ஆற்றி கொண்டிருக்கிறோம். சாக இப்படி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை தவறாக அவரே சொல்லிவிட்டார் என்று இப்பொழுது எல்லாரும், நீ கூட காலையில பத்திரிகை படிக்கும்போது ஒரு ஆங்கில பத்திரிகை, அது டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஹிந்துன்னு தெரியல எனக்கு, ஒரு பத்திரிகை படிக்கும்போது நம்முடைய வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவரே சொல்லிருக்காரு, இந்த முக்கியமானது இது விமன் ப்ரொடெக்ஷனுக்கு இந்த பொது சிவில் சட்டங்கிறது ஒரு முக்கியமான பங்காற்றுகிறது அப்படின்னு சொல்லிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஒரு குழப்பமான நிலை இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தான் நாம் வந்து தமிழ்நாடு மூதறிஞர் குழு இந்த கூட்டத்தை இப்பொழுது ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறது. மிக சிறப்பான தகுதி வாய்ந்த ஒரு பேச்சாளர் தோழர் சே வாஞ்சிநாதன், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். பல்வேறு நம்முடைய தோழர் வரவேற்புரையில் குறிப்பிட்டது போல மிகப்பெரிய ஆக்டிவிஸ்ட் அவர். தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய போராட்டங்களிலெல்லாம் அவர் முன்னின்று நடத்தியவர், செயல்பாட்டாளர். அவருடைய கூட்டங்கள் நிறைய கூட்டங்கள் நடத்தியிருக்கிறார். நான் ஒரு சில கூட்டங்களில் நான் பங்கெடுத்திருக்கிறேன். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னாக்க டைம் வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு ஒரு ஆர்கனைசேஷனில் அவர் நிறைய கூட்டங்கள் அன்பகத்தில் நடத்திட்டு இருக்காங்க. ஏராளமான பேர்கள் க கலந்து கொண்டிருக்கிறார்கள். மிக சிறந்த பேச்சாளர்களை எல்லாம் வரவழைத்து நம்முடைய நிதி அமைச்சருடைய
பரகலா பரகலா பிரபா.
அவர் அழைச்சி சும்மா பின்னி போன கூட்டம் நான் வரல, ஆனால் ஃபுல்லாக கேட்டுட்டேன். இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை பற்றி அவ்வளோ தெளிவான புள்ளி விவரங்கள் கொடுத்துருக்காங்க. பட் நாம் இன்னும் மக்கள் இது சம்மந்தமான ரியாக்ட் பண்ணுறதே இல்லை, இதை ரியாக்ட் பண்ணவே இல்லை. அது ரொம்ப என்ன ஆச்சுன்னு சொன்னால் திரும்ப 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 இது ஒரு மாதிரியான ஒரு ஒரு ஸ்மரணை இல்லாத ஒரு தன்மை மக்களுக்கு ஏற்பட்டு விட்டதோ என்ற எண்ணம் ஏற்படுகிறது. அடிக்கடி நம்முடைய ஏடிஜிபி ஐயா வந்து எல்லா விஷயத்துக்கும் அவர் ரியாக்ட் பண்ணுவார், நிறைய போடுவார்.
அந்த வாட்ஸ்அப்பில் அவர் ஃபார்வர்ட் பண்ணுறது இல்லை, ஃபார்வர்ட் பண்ணி அவருடைய வியூஸும் கொடுத்துருவார். ரொம்ப சிறப்பான ரியாக்ஷன்ஸ்லாம் அவருடைய ரியாக்ஷன்ஸ். ஒரு சின்ன விஷயம்தான் உங்கள்கிட்ட பேசுனது, ஏராளமான கருத்துக்கள். ஸோ இப்படி தமிழ்நாட்டில் அல்லது இந்திய அளவில் மக்கள் ஸ்மரணை அற்று அல்லது குறைந்து போய்விட்டனரோ என்ற எண்ணம் ஏற்படுது. ஏன்னா மூன்றாவது முறையாக அவர் உட்கார்ந்துருக்காரு. யார்? மோடி. இது மூன்றாவது முறையாக உட்கார்றதுக்கு இன்னைக்கு வந்து ஸ்ட்ரெச்சஸ் வச்சுட்டு இருக்காரு. இந்த பக்கம் நாயுடும் இன்னொரு பக்கம் நிதிஷ்குமாரையும் வச்சுட்டு நடந்துட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் அந்த ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சஸ் நிமித்தி காட்டிட்டு தான் ஓட்டிட்டு இருக்காரு. இல்லைன்னு சொன்னா இது ஏன் இப்போ பேசுறாங்க? உத்தரகாண்ட்ல வந்து சட்டம் பாஸ் பண்ணிட்டான் இல்லைங்களா? First state which enacted a law is Uttarakhand. அதுல ஒரு எக்ஸெப்ஷன் கொடுத்துருக்கான், எல்லாருக்கும் இல்லை. It is not uniform again. S Ts are exempted under this uniform civil கோட்ல. ஸோ அப்படி ஒரு சட்டத்தை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது மெதுவாக மெல்ல மெல்ல, ஏன்னா அவங்களுடைய திட்டம் என்னன்னு சொன்னாக்கா திரும்பவும் இந்த வேதிக் ரிலீஜனை they want to revive that Vedic religion and Vedic culture and Vedic era. So அதுக்காக அது ஒரு நூறாண்டு நூறாண்டு நூற்றாண்டு விழா கொண்டாட போகிற நேரத்தில் கொண்டு வந்துடலாம்னு சொல்லியிருந்தாங்க. அது முடியாமல் போயிட்டுது. இருந்தாலும் இந்த விஷயங்களை அங்கங்கே இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் இதற்கு மிக வலிமையாக நம்ம எதிர்வினையாற்ற வேண்டும். இப்படிப்பட்ட கூட்டங்கள் அதற்கு நிச்சயமாக அது பயன்படும். இப்படிப்பட்ட அறிஞர்கள் இப்படிப்பட்ட கூட்டங்களில் கலந்து கொள்கின்ற போது இந்த செய்திகள் விரைவாக பரவும். நம்முடைய தோழர் வாஞ்சிநாதனுடைய கருத்துக்கள் இதற்கு வலு சேர்க்கும். இப்படிப்பட்ட கூட்டங்கள் நிறைய நடத்த வேண்டும். இந்த கூட்டத்திற்கு வருகின்ற அனைவருக்கும் என் சார்பாகவும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்று, ஒரு ஒரு மணி நேரமாவது கொடுத்தாகணும். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் பேசணும். அப்போவே கேட்டார் எவ்வளோ நேரம் பேசலான்னு. நாங்கள் வந்து ஐந்து நிமிடம் தான் பேசுவோம், மிச்சதெல்லாம் உங்களுக்கு தான் சொல்லிட்டோம். நாங்கள் நாங்கள் வரவேற்புரையும் சரி, நன்றி நன்றி வந்து நான் ரொம்ப கம்மியால் பேசணும் அப்படி தான், அதனால தான் இவங்க செலக்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கோம். அதனால் நீண்ட நேரம் ஒரு எட்டு மணி ஏறக்குறைய ஒரு மணி நேரம் பேச வேண்டிய நிலை இருக்கிறது. ஏராளமான கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு வழிவிட்டு என்னுடைய உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.